நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு. இந்த தேர்வு எழுதி வெற்றி பெற்று அரசு பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான தகவல், சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான அறிவிப்பு, சிவி லிஸ்ட் எப்பொழுது வெளியாகும்? இதுதான் ஆசிரியர்களுக்கு அடுத்த கட்டமாக இருக்கக்கூடிய சந்தேகம், எதிர்பார்ப்பு. நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த தேர்வு முடிவுகள் வெளியான காலகட்டங்கள்ல இருந்து ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு நம்ம பரிமாறிக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த UGTRB எழுதிய ஒன்பது பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கு கட் ஆஃப் எவ்வளவு இருக்கும், எவ்வளவு மதிப்பெண் எடுத்தா நம்ம சேஃப்டியா இருக்கிறோம், அந்த சேஃப்டி ஜோன்ல இருக்கிறோம் என்பதனை குறித்த தகவல்களும் நம்ம தொடர்ச்சியா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி வினாத்தாள் குளறுபடியின் காரணமாக உங்களுக்கு கட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பாடங்களுக்கு அதிகரிச்சிருக்குது. அதனால காலி பணியிடங்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதனை குறித்த அடம்டம் நோட்டிபிகேஷன் ஆனது மிக விரைவில் ஓரிரு நாட்கள்ல நம்ம எதிர்பார்க்கலாம். அதற்கு பிறகுதான் உங்களுக்கு சிவிக்கான அறிவிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லியும் தகவல்கள் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த சிவி லிஸ்ட் எப்படி வெளியாகும், அந்த சிவி லிஸ்ட்ல என்னென்ன தகவல்கள் இருக்கும், எந்த அடிப்படையில உங்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு அழைப்பு அழைக்கப்பட்டது, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஃபைனல் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்ல தான் உங்களுக்கான டிபார்ட்மெண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக கிடைக்கும் என்பதனை குறித்த தகவலும் உங்களுக்கு தொடர்ச்சியாக கொடுத்தாச்சு. இந்த சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான அறிவிப்பு சிவி லிஸ்ட், ஏன்னா நிறைய ஆசிரியர்கள் இப்ப தமிழ் பாடமாக இருக்கட்டும், தமிழை தொடர்ந்து ஜாகிரபியா இருக்கட்டும், அதே மாதிரி சுவாலஜியா இருக்கட்டும், ஹிஸ்டரியா இருக்கட்டும், ஸோ இதற்கான சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான கட் ஆஃப் பார்க்கும் பொழுது மிகவும் குறைவானதாகத்தான் இருக்கிறது என்பது நம்ம பல வீடியோக்களை ஆசிரியர்கள் எடுத்திருக்கக்கூடிய மதிப்பெண் அடிப்படையிலும் உங்களுக்கு தகவலானது நம்ம தொகுத்து கொடுத்திருந்தோம். ஸோ அதனை தொடர்ந்து உங்களுக்கு இங்கிலீஷா இருக்கட்டும், மேத்தமெட்டிக்ஸா இருக்கட்டும், கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ், ஸோ இதற்கு கட் ஆஃப் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஹண்ட்ரடுக்கு மேலேயே எவ்வளோ ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, ஏன்னா கிட்டத்தட்ட இருபதற்கு மேற்பட்ட வினாக்களுக்கான மதிப்பெண்கள் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்கிற பட்சத்துல அது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம வெயிட்டேஜ் மார்க்கும் இதுல ஆட் ஆகும். எல்லா தகவலுமே உங்களுக்கு கொடுத்துட்டோம். எல்லா ஆசிரியர்களும் இதை தெரிஞ்சிருப்போம், நம்ம மதிப்பெண்ணுக்கு கிடைக்குமா, நம்ம சிவி லிஸ்ட்ல இருப்போமாங்கிறத எல்லாருமே புரிஞ்சிருப்போம். ஸோ இந்த சூழ்நிலையில இந்த சிவிக்கான அறிவிப்பு லிஸ்ட் எப்ப வெளியாகும் என்பதுதான் நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய கேள்வி. ஓரிரு நாட்கள்ல உங்களுக்கு அடுத்த அடம்டம் நோட்டிபிகேஷன் இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஸோ அதுல காலி பணியிடங்களை அறிவிச்சுட்டு வருகின்ற வாரம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு சிவி லிஸ்ட் வந்துடும். அதை விட்டு தள்ளி செல்வதற்கு வாய்ப்புகள் கிடையாது. ஸோ வருகின்ற வாரத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். அதிகபட்சமாக திங்கள், செவ்வாய், புதன் இந்த மூன்று நாட்களுக்குள்ள உங்களுக்கான சிவிக்கான அறிவிப்பு, அந்த லிஸ்ட் வெளியாகுங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆகவே வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் அனைவருக்குமே மீண்டும் ஒருமுறை சுபிக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு தேவையான டாக்குமெண்ட், ஸோ என்னென்ன ப்ராசஸ் நம்ம பண்ணணும், அது ஓரிரு நாட்கள்ல உங்களுக்கு நம்ம வீடியோ கொடுப்போம். ஸோ அந்த வீடியோவை பயன்படுத்தி உங்களுடைய சர்டிஃபிகேட்டை ஜெராக்ஸ் பண்ணி சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு தயாராகிக்கோங்க. வருகின்ற வாரங்கள்ல நம்ம இதை எதிர்பார்க்கலாம். அதிகபட்சமாக திங்கள் செவ்வாய் புதனுக்குள்ள நம்மளுக்கு இந்த டீட்டெயில் கிடைச்சிருங்கிறது தான் துறை ரீதியாக இருக்கக்கூடிய தகவலும். டிஆர்பியும் அதற்கு தயாரான பணிகளை மேற்கொண்டு கொண்டு இருக்கிறது என்பது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. ஆகவே சான்றிதழ் சரிபார்ப்பு குறித்த சந்தேகங்கள் தகவலுக்கு சுபிக்குழுவை பயன்படுத்திக்கோங்க. இந்த சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு தேவையானவற்றை அடுத்த ஒரு வீடியோல தெளிவா உங்களுக்கு கொடுக்கிறேன். அதுவரை சுபிக்குழுவோடு இணைந்து தங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.